SOBA Builders and Land Promoters அன்பு நண்பர்களுக்கும் என் பொறியாளர் நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம போட்டிருக்க பிளாட்டு நரசிங்கம் நகர், அதாவது ஒத்தக்கடையிலேருந்து ரொம்ப அந்த அந்த ரோட்லேருந்து போனவுடனே நரசிங்க பெருமாள் கோவிலிருந்து கரெக்டாக ஒரு 2.75 டு 3 கிலோமீட்டர் அந்த மெயின் ரோட்லேருந்து இறங்கினவுடனே நியர்பை. நம்ம அந்த வீடியோஸில் இப்போ நம்ம பார்க்கலாம். இதில் வந்து அருமனூர் ஃபஸ்ட்டு பிட்டில் வருது. அந்த நரசிம்மத்துலேருந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த சைடு வந்து போனோம் அப்படின்னா ரிங் ரோடு வந்து நியர்பை ஒரு 1-1.5 கிலோமீட்டரில் நம்ம கொடிக்குளம் அக்ரிகல்ச்சர் காலேஜ் பக்கத்துலேயே மேலே ஏறிடும். இந்த சைடு நம்ம ஒத்தக்கடையிலேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பை. இதை விட ஒரு ரொம்ப பாரம்பரியமான ஒரு பழங்காலத்து கோவில், பெருமாள் கோவில், லோகநாத பெருமாள் கோவில் வந்து அந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதை சுற்றி வேற பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையாக அந்த மலைகள் சூழ ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு அருமையான ஒரு பாரம்பரியமான ஒரு கற்கால இடங்கள் மாதிரி இருக்கும் அந்த இடத்தோடது. ஆனால் நம்ம டவுன்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மதுரை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட இடங்கள். இவ்வளோ வந்து ஒரு குறைஞ்ச ரேட்டில் ஒரு வீடு கட்டுறவங்க, நடுத்தரமும் கிடையாது, அதுக்கு கீழேயும் ஒரு வீடு கட்டணும், ஒரு கனவு இல்லம் வந்து உருவாக்கணுன்ற ஒரு ஆசைப்படுறவங்களுக்காகவே இந்த பிளாட்டை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். மொத்தத்துக்கே வந்து 16 பிளாட்டு தான் போட்டிருக்குது. ஒரு 20 அடி ரோடு கொடுத்து 20க்கு 40, ஆவரேஜாக வந்து 40 45 அந்த மாதிரி வரும். 20க்கு 40 ஒரு பிளாட் சைஸு. பிளாட் வந்து சுத்தமாக ஒரு 2 சென்ட் வரும். ரோடு வந்து ஒரு அரை சென்ட், 2.5 சென்ட்டில் வந்து ஒரு பிளாட்டே வந்து முடிகிற மாதிரி நம்ம அதை பிளானே வந்து வரையறுக்கப்பட்டிருக்கோம். DTCP approval எல்லா அப்ரூவலுமே அந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து நம்ம தான். ஸோ வாங்கி அப்படியே நம்ம வந்து ஒரு மோடி திட்டத்துலேயோ இல்லை பணம் வாங்கி மோடி திட்டத்தில் பணம் வாங்கி கட்டினாலும் சரி, இல்லை மினிமம் பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்டணும், நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்கவங்களுக்காகவே இந்த பிளாட்டை வந்து உருவாக்கியிருக்கோம். மதுரை பக்கத்தில் இவ்வளோ ரேட்டு DTCP அப்ரூவலோட குறைச்சி அப்படின்றது இனிமே நம்ம சோபா பில்டர்ஸ் அண்ட் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ்லையும் இருக்க முடியுமா அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு சந்தேகமான விஷயம்தான். ஏன்னா அது முதல் முறையாக ரேட்டை ரொம்ப குறைச்சி எல்லாத்துக்குமே இதை வந்து போய் சேரணும் அப்படின்றதுனால ஒரு மினிமம் பட்ஜெட்டில் குறைஞ்ச அளவு இடம் எடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். நம்மளோட ஆசையெல்லாம் அனைவருக்கும் வீடு அப்படின்ற கனவுகள் நிறைவேறணும் அப்படின்றதுனால இந்த நரசிங்க நகரை வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ எல்லாமே வேணும் அப்படின்றவங்க அந்த நம்பர் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
SOBA Builders and Land Promoters. நம்ம ஒத்தக்கடை கரெக்டாக மெயின் ரோடு நரசிங்கம் அந்த கோவில் வர்ற அந்த ரோடு அந்த வண்டி போகிறதெல்லாம் தெரியுது. அதிலிருந்து கரெக்டாக வாக்கப் டிஸ்டன்ஸ் இறங்கின உடனே இந்த மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 3 to 4 kilometre தான் வரும்.
சுற்றி வர வீடு, இந்த வண்டி போகிறதா அந்த ரோடு. இதில் வந்து நம்ம போட்டிருக்கிறது நரசிங்கம்னு இந்த பிளாட்டு. பிளாட் வந்து அந்த ப்ளூ கல்லில் இருந்து இந்த சைடு ஃபுல்லாகவே மொத்தத்துக்கு 16 பிளாட்டு தான். ஒவ்வொரு பிளாட்டுமே 2 சென்டு, 40க்கு 60 ஃபுல்லாக பிளாட்டாகவே எல்லாத்தையுமே பிரிச்சிருக்கு. மெயின் ரோடு வந்து 20 ரோடு ஃபுல்லாகவே DTCP approval. ஃபுல்லாக சுற்றி வர பக்கத்தில் போனால் வீடுகள் தான் எல்லாமே DTCP அப்ரூவலோடு இருக்குது. ரோடுக்கு ஒரு அரை அடி போயிடும். ஒரு பிளாட்டு மொத்தம் 2.5 சென்டு இடம் வந்து 2.5 சென்ட்டு வந்து 2 சென்ட்டு சுத்தமாக கிடைக்கும். இந்த ப்ளூ கலர் கல்லில் இருந்து கரெக்டாக 20க்கு 40 20க்கு 40 பிரிச்சிருக்கு அந்த மஞ்சள் கல் வரைக்கும். மொத்தம் 16 பிளாட்டு மொத்தத்துக்கு. மோடி சிஎம்லேயே இதில் வந்து இடம் பிளாட்டு இது போடலாம். நல்லா அருமையான இடம். இந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த ப்ளூ கலர் அந்த மஞ்சள் கல்லுக்கு தெரிகிற வரைக்கும் பிளாட்டோடது இருக்குது.